மனங்களிலே விதைக்கப்பட்டு முஸ்லிம்கள் இந்த நாட்டின் விடுதலைக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்பது போன்ற தோற்றம் தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு இவர்களுடைய இருட்டடிப்பு செல்கிறது என்று சொன்னால், இந்திய விடுதலை போரிலே கதாநாயகனாக கருதப்படுகின்ற மாவீரன் திப்பு சுல்தான், இந்த திப்பு சுல்தானுடைய தியாகம், வெள்ளையர்களை எதிர்த்து நின்ற வீரம், இதெல்லாம் வரலாற்று ஏடுகளிலே பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திப்பு சுல்தானுடைய வீர தீர பராக்கிரமத்தை பறைசாற்றுகின்ற வெள்ளையர்களுக்கு எதிராக அவர் செய்த மிகப்பெரிய போர்களை எல்லாம் ஒரு தொலைக்காட்சி தொடராக தயாரித்து இந்தியாவுடைய அரசாங்கத்திற்கு சொந்தமான தூர்தர்ஷனிலே ஒளிபரப்பினார்கள். அந்த திப்பு சுல்தானுடைய வரலாற்றை ஒளிபரப்பும் பொழுது ஒவ்வொரு நாளும் அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்புவதற்கு முன்னால் ஒரு டைட்டில் போடுவார்கள். என்ன டைட்டில்? இதிலே சொல்லப்படுகிற சம்பவங்களும் நிகழ்ச்சிகளும் யாரையும் குறிப்பிடுவது இல்லை, கற்பனை என்று போடுவார்கள். திப்பு சுல்தான் என்று ஒருவன் இந்த நாட்டிலே வாழ்ந்தான், அவனுக்கு இந்த நாட்டிலே சமாதி இருக்கிறது, அவன் கட்டிய கோட்டை கொத்தளங்கள் இன்றைக்கும் இருக்கிறது. ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு சென்றால் அவன் வாழ்ந்து மடிந்த ஆட்சி புரிந்த இடங்கள் எல்லாம் இன்றைக்கு வரலாற்று சான்றுகளாக கண்முன்னே இருக்கிறது. இதோ இருக்கிற திண்டுக்கல்லிலே கூட திப்பு சுல்தான் கட்டிய கோட்டை இருக்கிறது. இப்படி வாழ்ந்து வெள்ளையர்களை எதிர்த்து வீரமரணம் அடைந்த உண்மை சம்பவத்தை இந்த நாட்டில் உள்ள தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பும் பொழுது எப்படி பரப்பினார்கள்? இது கற்பனை, இப்படி ஒன்று நடக்கல, இதை ஒளிபரப்பாம இருந்திருக்கலாம். ஒளிபரப்புறோம் என்ற பெயர்ல இதை ஒளிபரப்பி விட்டு இது கற்பனை, இது யாரையும் குறிப்பிடாது என்று போட்டார்கள் என்று சொன்னால், அப்ப நம்முடைய தியாகங்களை அப்படி தப்பி தவறி சொல்வதா இருந்தால் கூட அது ஒரு சினிமா மாதிரி எடுத்துக்கிறங்க, ஒரு கதை மாதிரி எடுத்துக்கிறங்க, ஒரு சீரியல் மாதிரி எடுத்துக்கிறங்க என்ற அளவுக்கு அதிகாரத்தில் இருப்பவர்கள் நம்முடைய தியாகத்தை இருட்டடிப்பு செய்வதை பார்க்கிறோம். சுதந்திர தின பொன்விழா என்று, பொன்விழா என்றால் 50வது ஆண்டை சொல்வார்கள். சுதந்திரம் கிடைத்த 50வது ஆண்டிலே கோலாகலமாக நமது நாட்டிலே பொன்விழா கொண்டாடினார்கள். பொன்விழா கொண்டாடுகிற நேரத்தில் தமிழகத்தில் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார்.
பொன்விழா ஆண்டிலே நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் என்று ஒரு புகைப்பட கண்காட்சி இந்த சென்னையிலே ஏற்பாடு செய்யப்பட்டது. யாரெல்லாம் தேசத்தினுடைய விடுதலைக்கு பாடுபட்டார்களோ அவங்களுடைய புகைப்படங்களையும் அது குறித்த குறிப்புகளையும் கீழே எழுதி ஒரு புகைப்பட கண்காட்சியை தமிழக அரசு, கருணாநிதி தலைமையிலான தமிழக அரசு 50வது ஆண்டிலே, 8 ஆண்டுகளுக்கு முன்னால் 50வது ஆண்டிலே பொன்விழாவிலே அந்த கண்காட்சி நடத்தியது. அதை உள்ள நுழைந்து ஒவ்வொரு படமாக நாங்கள் உற்று உற்று பார்த்தோம், சுற்றி சுற்றி வந்தோம். ஒரே ஒரு முஸ்லிம் படமும் அங்கே இல்லை, ஒரே ஒரு முஸ்லிமுடைய பெயரும் அதில் இல்லை. நாட்டினுடைய விடுதலைக்கு பொன் விழா நடக்கிறது. யாரெல்லாம் தேசத்தின் விடுதலைக்கு பாடுபட்டார்களோ அவர்களை பட்டியலிட்டு திரட்டி சான்றுகளோடு அந்த கண்காட்சி நடத்துவதாக அறிவிப்பு செய்யப்படுகிறது. அந்த கண்காட்சியிலே இடம்பெற்ற புகைப்படங்களிலும் வரலாற்று குறிப்புகளிலும் ஒரு முஸ்லிமுடைய படமும் இடம்பெறவில்லை என்று சொன்னால் இது திட்டமிட்டு செய்கிறார்கள் என்று விளங்குகிறதா? இந்த தேசத்தின் விடுதலைக்காக பாடுபட்டவர்களை இருட்டடிப்பு செய்து முஸ்லிம்கள் ஒன்றுமே செய்யவில்லை என்பது போலவும், தியாகம் செய்யாதவர்கள் தான் இந்த நாட்டு விடுதலைக்கு பாடுபட்டவர்களை போன்றவும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினார்கள். இன்றைக்கு வரைக்கும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.